தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் சார்பில் பிரஜ்வால் ரேவண்ணாவை சிறையில் அடைக்கும் வரை போராடுவோம் - ஹசீனா சையத் பரபரப்பு பேட்டி. கர்நாடக மாநிலம் ஹாசன் மக்களவைத் தொகுதி பாஜக கூட்டணியை சேர்ந்த மதச்சார்பற்ற ஜனதா தள வேட்பாளர் பிரஜ்வால் ரேவண்ணா சம்பந்தப்பட்ட பாலியல் வீடியோ காட்சிகள் வெளியானது குறித்து தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் தலைவர் எம். ஹசீனா சையத் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். பிரஜ்வால் ரேவண்ணா ஒரு ஆபாச மனிதர். நாம் நிறைய ஊழல்களை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். பிரஜ்வால் ரேவண்ணா பாலியல் துறையில் ஊழல் செய்திருக்கிறார். மேலும் அகில இந்திய மகளிர் காங்கிரஸ் சார்பாகவும் தமிழக மகளிர் காங்கிரஸ் சார்பாகவும் பிரஜ்வால் ரேவண்ணாவை சிறையில் அடைக்கும் வரை போராடுவோம், தண்டனை பெற்றுத் தரும் வரை ஓய மாட்டோம். இவ்வாறு தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் தலைவர் எம். ஹசீனா சையத் கூறினார். இந்த பேட்டியின் போது தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் மாநில துணைத் தலைவி ஆலிஸ் மனோகரி, மாநில செயலாளர் கவிதா, மாமன்ற உறுப்பினர் சுமதி, கடலூர் மேற்கு மாவட்ட தலைவி விருதை லாவண்யா, தென்சென்னை மாவட்ட தலைவி உமா, மாநில நிர்வாகி உமா, பூங்கொடி, சாந்தி ஜோசப் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
பாஜக பெண்கள் விரோத ஆட்சி, அவர்களோட மனப்பாங்கு பெண்கள் விரோத சித்தாந்தம் அப்படிங்கறத ப்ரூஃப் பண்ற அளவுக்கு இன்னைக்கு இவ்ளோ பெரிய செக்ஸ் ஸ்கேண்டல்ல பிரஜ்வல் ரேவண்ணா ஈடுபட்டிருக்கார். இது எலெக்ஷனுக்கு முன்னாடி பாரத பிரதமருக்கு தெரியுமா, பாஜகவுக்கு தெரியுமான்னா தெரியும். அவர்களுடைய சொந்த கட்சியை சார்ந்த தலைவர்கள் இவர் வந்து இந்த மாதிரி செக்ஸ் ஸ்கேண்டல்ல ஈடுபட்டிருக்காரு, இவருக்கு அகேன்ஸ்டா இத்தனை வீடியோ இருக்கு, இத்தனை பதிவுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தேவராஜா கவுடா அப்படிங்கிறவர் வந்து ஏற்கனவே வந்து இவர்கிட்ட இவங்களை பத்தி கம்ப்ளைண்ட் கொடுக்கிறார். செக்ஸ் ஸ்கேண்டல் அப்படிங்கிறது வந்து இதுக்கு முன்னாடி வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா பர்டிகுலரா இப்படி ஒரு பெண்ணை வன்கொடுமைக்கு உள்ளாக்கி விட்டு அதை வீடியோ எடுத்து அதை பென்டிரைவ் போட்டு வச்சிருக்கிற ஒரு காம கொடூரனை இன்னைக்குதான் இந்திய அரசியல் வரலாற்றிலேயே, இந்திய நாட்டின் வரலாற்றிலேயே நம்ம பாக்குறோம். நமக்கு தெரிஞ்சு மூணாயிரம் வீடியோங்க, ஒரு வருஷத்துல கூட முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் தான் இருக்கு. வருஷம் ஃபுல்லா இவன் இதுதான் பண்ணிட்டு இருந்தான்னா கூட தெரியல. அப்புறம் எப்படி இவன் எம்பியா இருந்துட்டு எம்பி தொகுதியில போயிட்டு வேலை பார்த்தான்னு தெரியல. Under section three fifty four A, three fifty four B, three fifty four C, three fifty four D and under section five nought nine National Commission for Womenல அகில இந்திய மகிழார் காங்கிரஸ் சார்பாக நாங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கோம். இந்த பிரஜ்வல் ரேவண்ணா ஹசன் தொகுதியோட எம்பி, இப்போதைய கேண்டிடேட்டாவும் இருக்காரு, பிஜேபி ஜேடிஎஸ் கூட்டணியில கேண்டிடேட்டாவும் இருக்காரு அவரு. இவர் மேல ஆக்ஷன் எடுக்க சொல்லி நாங்க கர்நாடகா மகளிர் ஆணையம் ஒரு ஆர்டர் வந்து பாஸ் பண்ணிருக்கோம். எஸ்பிக்கும் அந்த நோட்டிபிகேஷன் கொடுத்திருக்கோம், சீஃப் மினிஸ்டர் கிட்டயும் அந்த நோட்டிபிகேஷன் கொடுத்திருக்கோம். ஒரு எஸ்ஐடி குழு அமைத்திருக்கிறது. அமைச்ச ஒரு மணி நேரத்துல இவன் காணோம். பட் வெளிநாட்டுக்கு ஜெர்மனிக்கு போய்விட்டதா தகவல். விமான நிலையங்கள் பாஜகவின் கட்டுப்பாட்டில் உள்ளது. மாண்புமிகு பாரத பிரதமரின் ஒரு குடும்பமான ஒரு அங்கமான இந்த ஜேடிஎஸ் கூட்டணியின் இந்த அங்கமான பிரஜ்வல் ரேவண்ணா ஆதரித்து ஏப்ரல் பதினான்காம் தேதி மைசூரில் நமது மாண்புமிகு பாரத பிரதமர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அவருக்கு இதை பத்தி எல்லாம் தெரியாதானா? தெரியுங்க. தேவராஜ கவுடா அவரோட கட்சியை சார்ந்த சொந்த தலைவர் இதை பத்தி பிரஸ் மீட்டே கொடுத்திருக்காரு ஜனவரியில. ஆகையினால் தமிழக மகளிர் காங்கிரஸ் ஒரு அறிக்கை விடுத்துள்ளது இதை கண்டித்து. மேலும் இந்த பிரஜ்வல் ரேவண்ணாவை கைது செய்யும் வரை அகில இந்திய மகளிர் காங்கிரசும் தமிழக மகளிர் காங்கிரசும் தரையில் இறங்கி போராடும். அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நியாயம் கிடைக்கும் வரை நாங்கள் ஓய மாட்டோம்.
மேடம், ரேவண்ணா வந்து இந்த எஸ்ஐடி விவகாரத்துல, ஸ்பெஷல் அந்த விவகாரத்துல ஒரு வாரம் டைம் கேட்டிருக்காரு. எப்படி பாக்குறீங்க? நான் கண்டிப்பா வந்து இந்த இன்வெஸ்டிகேஷன் டீம்ல ஒத்துழைக்கிறேன், வந்து நான் ஜாயின் பண்றேன் அந்த எஸ்ஐடில அப்படின்னா.
இந்த மாதிரி ஏங்க அவருக்கு
This the first time.
அவருக்கு டைம் கேட்கறதுக்கு
Ma'am, he's coming back today by uh, he's coming back today from Germany. His ticket has already been booked. So he's been asked time from the S I T that he will be in the investigation. So what do you say on that?
see, this needs no investigation at all. இந்த இந்திய திருநாட்டில் நமது கோர்ட்டுக்கெல்லாம் ஒரு அங்கம் இருக்கிறது, ஒரு கான்ஸ்டிடியூஷன் இருக்குது, ஒரு நடைமுறை இருக்குது. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு வீடியோ இருக்குங்க நேரடியா. சோ மோட்டோவா எடுத்து இதுல கோர்ட் இன்வால்வ் ஆயிட்டு இவனுக்கெல்லாம் இன்வெஸ்டிகேஷனுக்கு டைம் கொடுக்க கூடாது. We have proof. Arrest பண்ணணும். இவனை அரெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க வேற என்ன வேணாலும் இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கலாம், என்ன வேணாலும் என்கொயரி பண்ணிக்கலாம். அவனுக்கு என்ன வேணாலும் நீங்க வந்து நீதிமுறை நீதிமன்றத்தில் அவர் போய் மேல்முறையீடு செய்யறதுக்கு என்ன வழிவகைகள் இருக்கோ அதை அவர் பார்க்கட்டும். But take him under custody first. அவர் வரட்டும், அவர் டிக்கெட் போடட்டும், அவர் வரட்டும். அவர் வரும்போதே விமான நிலையத்துல வைத்தே இவரை வந்து கஸ்டடியில் எடுக்க வேண்டும். கஸ்டடியில வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு நீதிமன்றத்துல அணுகிறது. அண்டர் கான்ஸ்டிடியூஷன் நமக்கு என்னெல்லாம் ஒரு இந்திய குடிமகனுக்கு உண்டான ரைட்ஸ் இருக்குதோ அத்தனை ரைட்ஸும் அவர் என்ஜாய் பண்ணட்டும். அதை பத்தி நாங்க கேட்க விருப்பப்படல. அவர் அத்தனை ரைட்ஸ்க்கும் அவர் போனார் அப்படின்னா அகில இந்திய மகளிர் காங்கிரசும் ஒரு குழுவை வைத்து நாங்களும் லீகலா ஃபைட் பண்ணுவோம். கர்நாடக அரசும் ஃபைட் பண்ணும். கர்நாடக உமன்ஸ் கமிஷனும் இதை விட போறது இல்ல. But take him under custody. அவர் வரும்போது விமான நிலையத்திலேயே அவரை வந்து கஸ்டடி எடுக்கணும். அவருக்கு வந்து ஒரு நார்மல் சிட்டிசன் மாதிரி பெரிய அளவுக்கு டைம் எல்லாம் கொடுத்துட்டு அவர் வந்து அங்க போய் எப்படி நீங்க பில்கிஸ் பானு இஷ்யூல பாத்தீங்க, ஒரு பிரெக்னன்ட் ஆன உமன், வயிற்றுல குழந்தை இருக்கு, இரண்டு மூணு குழந்தைங்க, அவங்களோட குழந்தைங்க நின்றுட்டு இருக்காங்க, புருஷன் இருக்காரு, குடும்பம் இருக்கு, அவரை வந்து கேங் ரேப் பண்றாங்க. அதை வந்து கோர்ட் வந்து ஆர்டர் போட்டு அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணி வைக்குது. அந்த அக்யூஸ்ட் வெளியில வரும்போது பாஜகவை சார்ந்தவர்கள் அவருக்கு வந்து ஆரத்தி எடுத்து லட்டு ஊட்டி வரவேற்றாங்க. பிரஜ்வல் ரேவண்ணாவே அப்படி வரவேற்பாங்களான்னு தெரியல. அப்படி வரவேற்றா யாரு வரவேற்கிறாங்களோ அவங்களோட உருவ பொம்மையை போட்டு நாங்க கொளுத்துவோங்க. So he must be taken into custody immediately. Thank you.